வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஒரு புதிய சிறப்பு ரயில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இது கோடைக்கால சிறப்பு ரயில் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா கோடைக்கால விடுமுறை அப்படிங்கிறது இந்த மே மாதத்தோடு முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் ஜூன் மாதம் மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. நிச்சயமாக நம்ம அரக்கு பள்ளத்தாக்கு அப்படிங்கிறத மறந்துட முடியாது. அதுவும் பரம பருவமழை காலங்களில் அந்த அரக்கு நம்ம போய் பார்க்க வேண்டிய இடங்களில் முக்கியமான இடம். அந்த விசாகப்பட்டினத்தில் இருந்து ட்ரெயினில் போய் பார்க்கும்போதே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு இணைப்பு ரயில் அரக்குக்கு நமக்கு கிடைச்சிருக்கு இந்த சிறப்பு ரயிலின் மூலமாக. அது என்ன ரயில் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விசாகப்பட்டினத்தில் இருந்து கிளம்பி எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த ரயில் விசாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு நிச்சயமாக திருப்பதி வழியாக காட்பாடி ஜோலார்பேட்டை போய் அங்கிருந்து பெங்களூர் செல்லும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இந்த ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து புறப்பட்டு விசாகப்பட்டினம் வரைக்கும் செல்லும். இப்போ விசாகப்பட்டினத்திலிருந்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நம்ம விசாகப்பட்டினத்துக்கு போகிற ட்ரெயினை நிச்சயமாக பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா அரக்கு பள்ளத்தாக்கை பார்ப்பதற்கும் ரொம்பவும் வசதியாக இருக்கும். இந்த ரயிலானது பத்து சர்வீஸ் கொண்ட ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பத்து ஞாயிறு மற்றும் ரிட்டன் டைரக்ஷனில் பத்து திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலானது இயக்கப்படுவதாக ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த ரயிலை நிச்சயமாக நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். காரணம் என்ன அப்படின்னா, விசாகப்பட்டினம் அதை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது கொல்கத்தா வழியாக செல்லக்கூடிய ரயில் இல்லை. விசாகப்பட்டினத்தோட முடிஞ்சிருது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அதிகப்படியான கூட்டம் அப்படிங்கிறது இருக்காது. முன்பதிவு செஞ்சு நம்ம தாராளமாக பயணிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இந்த தகவல் நிச்சயமாக சென்று சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.